முருகா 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 முருகா. நல்ல தெய்வம் நீ இருக்க, நன்மையெல்லாம் செய்திருக்க, வேறு தெய்வம் வேண்டாம் எனக்கு முருகையா. நான் வேண்டும் போது காட்சி தரணும் அழகையா. நல்ல தெய்வம் நீ இருக்க, நன்மை எல்லாம் செய்திருக்க, வேறு தெய்வம் வேண்டாம் எனக்கு முருகையா. நான் வேண்டும் போது காட்சி தரணும் அழகையா. சொத்து பத்தும் எல்லாம் நீயே, சொந்தம் என்றும் எல்லாம் நீயே, காக்க வந்த கனக வேலை கந்தையா. என் கண்ணீருக்குள் கவலை இருக்கு தீரையா. நல்ல தெய்வம் நீ இருக்க, நன்மையெல்லாம் செய்திருக்க, வேறு தெய்வம் வேண்டாம் எனக்கு முருகையா. நான் வேண்டும் போது காட்சி தரணும் அழகையா. ஞான பழம நீ இருப்பாயே, வேத பொருளை நீ உரப்பாயே, அன்பு கலந்து ஆதரிப்பாயே, நான் அண்டி வந்தேன் துணை கொடுப்பாயே. நல்ல தெய்வம் நீ இருக்க, நன்மை எல்லாம் செய்திருக்க, வேறு தெய்வம் வேண்டாம் எனக்கு முருகையா. நான் வேண்டும் போது காட்சி தரணும் அழகையா. உலகம் போற்றும் உத்தம நீயே, உருகு மனதில் தங்கிடுவாயே. சரவணனும் சண்முகமும் நீயே, என் சஞ்சலங்கள் தீர்த்திடுவாயே. நல்ல குணம் இருக்க, நன்மையெல்லாம் செய்திருக்க, நல்ல தெய்வம் நீ இருக்க, நன்மையெல்லாம் செய்திருக்க, வேறு தெய்வம் வேண்டாம் எனக்கு முருகையா. நாம் வேண்டும் போது காட்சி தரணும் அழகையா.